எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தம்ப்நெயில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, புஷ்பாஞ்சலி அப்படின்னா என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூக்கள் பூஜைக்கு இறைவனுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருள். இந்த பூ இல்லைன்னா ஒரு பூஜையே கிடையாது. இந்த உலகத்தில் நீங்கள் எந்த ஒரு பூஜை செய்யலைனாலும் அதுக்கு நாம் முக்கியமாக பயன்படுத்துறது இந்த புஷ்பங்கள். இந்த புஷ்பங்களை நாம் இறைவனுக்கு பயன்படுத்துவதன் மூலமாக நம்மளுடைய ஆசைகள் விருப்பங்களை இறைவனிடம் தெரிவிக்க முடியும். அதுதான் தந்திர சாஸ்திரம் சொல்கிறது. இந்த பூக்கள் நம்முடைய உணர்வுகளை இழுத்து நாம் இதை தெய்வங்களுக்கு இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் பொழுது நம்முடைய உணர்வுகளை இறைவனிடம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை உடையது இந்த பூக்கள். அதுபோல் இந்த பூக்களுக்கு ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. நாம் கேரளாவில் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே போனவுடனே வழிபாடு கவுண்டர் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. வழிபாடு கவுண்டர். அந்த வழிபாடு கவுண்டரில் போனீங்கன்னா புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க. இருபத்தஞ்சி ரூபா ஐம்பது ரூபா அப்படின்னு அந்த கோயிலில் ஒவ்வொரு கோயிலுக்கும் தகுந்த மாதிரி ரேட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சீட்டு வாங்கிட்டு போய் இதை தந்திரிக்கிட்ட கொடுத்தீங்கன்னாக்கா அந்த கோயிலில் இருக்கிற மேல் சாந்தி தந்திரி நட்சத்திரத்தை படித்து அந்த மந்திரங்களுக்குரிய நியாசங்கள் செய்து அந்த பூக்களை உங்களுடைய பிரார்த்தனை என்ன புஷ்பாஞ்சலிங்கிறத அந்த தெய்வத்துக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய பிரார்த்தனையை அந்த தெய்வம் ஏற்றுக்கொள்ளும். கேரளா முழுக்க இதுதான் வழிபாடு. வழிபாடுனாலே அங்கே போனீங்கன்னா புஷ்பாஞ்சலி தான் பிரதான வழிபாடு. சோட்டானிக்கரை, பனையனார்காவு, திருமாந்தாங்குன்னு, மலையாளப்புழா, இந்த மாதிரி காளி கஷேத்திரங்கள், உக்கிரமான காளி கஷேத்திரங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே குருதி புஷ்பாஞ்சலி அப்படின்னு செய்வாங்க. சத்ரு சம்ஹார புஷ்பாஞ்சலி அப்படின்னு செய்வாங்க. நம்மளுடைய எதிரி தொல்லைகள்லேருந்து நம்ம விடுபடுறதுக்கும் நம்முடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கும் செய்வினை பில்லி சூன்யம் பேய் பிசாசு முதலிய துஷ்ட சக்திகள்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கும் அந்த குருதி புஷ்பாஞ்சலி அல்லது சத்ரு சம்ஹார புஷ்பாஞ்சலி செய்வாங்க. அதுபோல் நம்முடைய இந்த ஆலயம் கீழகாவாதுகுடி திருவாரூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கக்கூடிய கீழகாவாதுகுடி என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இந்த வராஹி அம்மன் ஆலயத்திலே இங்கே பிரதானமான வழிபாடு இந்த புஷ்பாஞ்சலி வழிபாடு தான்.
இங்கே போர்டு வச்சுருப்பாங்க, பக்கத்தில் வந்து போர்டு வச்சுருப்பாங்க. என்ன புஷ்பாஞ்சலி, நம்மளுக்கு என்ன பலன் வேண்டுமோ அதற்குரிய புஷ்பாஞ்சலியை நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பஞ்சமி தோறும், மாதந்தோறும் இரண்டு பஞ்சமி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமின்னு இரண்டு பஞ்சமி வரும். இரண்டு பஞ்சமியில் நாம் போய் நமக்கு வேண்டிய பலன் என்னவோ அதற்குரிய புஷ்பாஞ்சலி சீட்டு வாங்கி அதை நம்ம அம்பாள்கிட்ட இருக்கிற குரு குருக்கள்கிட்ட பூசாரிக்கிட்ட கொடுத்தோம்னா அவங்க அதை படித்து பார்த்து நம்முடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லி நம்ம கையில் பூக்களை கொடுத்து அதற்குண்டான மந்திரங்கள். இப்பொழுது நீங்கள் ஒரு திருமணம் ஆகணும், உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு விவாக புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விவாக புஷ்பாஞ்சலி அதற்குரிய மந்திரத்தை சொல்லி உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை சொல்லி அந்த பூக்களை எடுத்துகிட்டு போய் வராகியம்மன் பாதத்திலே சமர்ப்பணம் பண்ணும் பொழுது அந்த மந்திரங்கள் மூலமாகவும் உங்களுடைய எண்ண அலைகளை அந்த பூக்கள் ஈர்த்து வச்சிருக்கும் இல்லையா, அந்த எண்ண அலைகள் வராகியம்மனுடைய பாதத்திலே சேர்க்கும் பொழுது நம்முடைய பிரார்த்தனையை வராகியம்மன் ஏற்றுக்கொள்கிறாள். அதுபோல் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு நம்மளால் இந்த மாதிரி புஷ்பாஞ்சலி செய்யும் பொழுது அந்த புஷ்பங்கள் மூலமாக நம்மளுடைய எண்ண அலைகளை அந்த தெய்வம் தெரிந்து கொண்டு நமக்கு அந்த காரியத்தை நிறைவேற்றி தரும் என்பதில் ஐயமில்லை. இப்பொழுது அந்த புஷ்பாஞ்சலியிலே என்ன நிறம் பூக்களை நாம் பயன்படுத்தினால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது மஞ்சள் நிறப்பூ, பீதவர்ணம், பீதவர்ணம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இந்த பீதவர்ண பூக்கள், மஞ்சள் நிறம் இருக்கக்கூடிய பூக்கள் மங்களத்தை தரக்கூடியவை. நமக்கு ஒரு திருமண பாக்கியம் வேண்டும், ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை, கல்யாணம் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி மஞ்சள் நிற பூக்களை வாங்கிக்கிட்டு போய் அம்பாளுக்கு கொடுத்து இந்த பீத வர்ண புஷ்பாஞ்சலி செய்யும் பொழுது உங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடைபெறும். அதுபோல் வெள்ளை நிற பூக்கள், இந்த வெள்ளை நிற பூக்கள் ஸ்வேத புஷ்பம்னு பேர். ஸ்வேதம் அப்படின்னா வெள்ளைன்னு அர்த்தம். இந்த ஸ்வேத புஷ்பாஞ்சலி அப்படிங்கிறது வெள்ளை நிற பூக்களை நீங்கள் அம்பாளுக்கு இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பொழுது உங்களுக்கு சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். சரஸ்வதி கடாட்சம் என்பது கல்வியில் சிறந்து விளங்குவது, நிறைய மார்க் எடுக்கணும், பரீட்சையில் பா பாஸ் ஆகணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம், நல்ல இசை பாடுற திறன், பாட்டு பாடுற திறன், மியூசிக் வாசிக்கிற திறன், இதெல்லாம் வேணும்னா நம்மளுக்கு வெள்ளை நிற புஷ்பாஞ்சலி, இது ஸ்வேத புஷ்பாஞ்சலி அப்படின்னு பெயர். இந்த ஸ்வேத நிற புஷ்பாஞ்சலி செய்யும் பொழுது நமக்கு சரஸ்வதி கடாட்சத்தால் கல்வி வளம் பெருகும். அடுத்ததாக சிகப்பு நிற புஷ்பாஞ்சலி, இது ரெக்த புஷ்பாஞ்சலின்னு பேர். ரத்த வர்ணம் அப்படின்னா சிகப்புன்னு அர்த்தம். அதான் ரத்த புஷ்பாஞ்சலி.
அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரக்ஷ புஷ்பாஞ்சலி மேக்சிமம் எல்லா காரியங்களுக்கும் நமக்கு இந்த சிகப்பு நிற புஷ்பாஞ்சலி பயன்படுத்தலாம். சிகப்புங்கிறது ஒரு வசியத்தினுடைய நிறம், வசிய சக்தியை தரக்கூடியது. ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, ஒரு காதலன் காதலிகள் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு சண்டை சச்சரவாக இருக்குது, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம இந்த ரத்த புஷ்பாஞ்சலி செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அதுபோல் குருதி புஷ்பாஞ்சலிங்கிறது இது கூட மஞ்சள் சுண்ணாம்பு சேர்த்து குருதி மாதிரி செஞ்சு சிகப்பு நிறத்தில் இது கூட ஆட் பண்ணி அதை கொண்டு போய் காளி மாதிரியான உக்ர தெய்வங்களுக்கு குருதி புஷ்பாஞ்சலின்னு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அது எதனாலன்னா நம்மளுடைய எதிரி தொல்லைகள் நீங்கிறதுக்கும், கண் திருஷ்டி, செய்வினை, பில்லி சூன்யம், பேய் பிசாசு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கு இந்த சிகப்பு நிற பூக்களை பயன்படுத்த முடியும். அதுபோல் வேறு உங்களுடைய ஆசைகள் என்னவா இருந்தாலும் சரி, எந்த ஆசையாக இருந்தாலும் அந்த ஆசை நிறைவேறணும்னாலும் இந்த சிகப்பு நிற புஷ்பங்களை பயன்படுத்தலாம். இந்த கோயிலிலே நம்முடைய வராகியம்மன் ஆலயத்தில் புஷ்பாஞ்சலி இரண்டு பஞ்சமி மாதந்தோறும் இரண்டு பஞ்சமியிலையும் செய்யப்படுகிறது. வருகின்ற பக்தர்கள் அந்த புஷ்பாஞ்சலிக்குரிய ரசீது வாங்கி உங்களுக்கு என்ன புஷ்பாஞ்சலி செய்யணும் அப்படிங்கிற பலன்களை தெரிந்து கொண்டு, அதாவது நீங்கள் ஒரு இடம் இடம் வாங்கணும், பூமி மனை வாங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு பூமி புஷ்பாஞ்சலி அப்படின்னு சீட்டு எழுதி வாங்கிக்கணும். இந்த பூமி புஷ்பாஞ்சலி ஷீட்டை அர்ச்சகர் படித்து பார்த்துட்டு இது பூமி புஷ்பாஞ்சலி இவங்களுக்கு அப்படின்னு அதுக்குண்டான மந்திரத்தை அவர் சொல்லுவார். அதுபோல் கல்யாணம் ஆகிறதுக்கு விவாக புஷ்பாஞ்சலி, குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பொதுவாக குடும்ப புஷ்பாஞ்சலி. அதுபோல் குழந்தை இல்லாதவருக்கு புஷ்ப புஷ் புத்திர புஷ்பாஞ்சலி, அரசாங்க வேலை கிடைக்கணும், அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேறணும் அப்படின்னாக்கா அதுக்கு ராஜ்ய புஷ்பாஞ்சலி அப்படின்னு பல்வேறு வகையான புஷ்பாஞ்சலிகள் இருக்குது. நீங்கள் வந்து இந்த போர்டில் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு வேண்டிய பலன் என்னவோ அதற்குண்டான புஷ்பாஞ்சலி ஷீட்டு வாங்கி புஷ்பாஞ்சலி செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் நீங்கள் வேறு கோயிலுக்கு போகிறீங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுடைய பிரார்த்தனையை அந்த தெய்வத்துக்கிட்ட தெரிவிக்கணும்னா இந்த பூக்களை எடுத்து நீங்கள் பூஜைகர்கிட்ட அர்ச்சகர்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடியே கடையிலேருந்து வாங்கி அப்படியே டைரெக்டாக கொண்டு போய் கொடுத்துறாதீங்க. கடையிலேருந்து வாங்கி உங்கள் கையில் வச்சு கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு அம்மன் கோயிலாக இருந்தால், அம்மா எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கம்மா, என்னுடைய பிரார்த்தனையை கேட்டுக்கம்மா, எனக்கு வேண்டிய காரியத்தை நிறைவேற்றி கொடுமான்னு உங்கள் மனசில் என்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அந்த பிரார்த்தனைகளை எல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் வேண்டுங்க. நீங்கள் வேண்டும் பொழுது அந்த பூக்கள் உங்களுடைய வேண்டுதல்களை அப்படியே ஈர்த்து வச்சுக்கும். அதை கொண்டு போய் நீங்கள் குருக்கள்கிட்டையோ அர்ச்சகர்கிட்டையோ கொடுக்கும் பொழுது அதை அவர் எடுத்துகிட்டு போய் சுவாமி மேலே சேர்ப்பார். அப்படி சேர்க்கும் பொழுது இறைவனுடைய மேனியில் இது படும் பொழுது இறைவன் உங்களுடைய எண்ண அலைகள் அந்த இறைவனிடம் போய் சேரும். அப்பொழுது விரைவில் உங்களுடைய எண்ணங்களை கடவுள் பூர்த்தி செய்வார் என்பதில் கொஞ்சம் கூட ஐயமே இல்லை. இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய Arivom Aanmeegam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.